திருத்துறைப்பூண்டியில் அரசு மருத்துவமனை முன்பு மருத்துவர் அபிநயா பாபு என்பவரை கண்டித்து சிகிச்சையால் பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிச்சன்கோட்டகம் கிராமத்தைச் சேர்ந்த சுந்தராம்பாள் என்ற பெண் கடும் வயிற்று வலியால் திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். பின்னர் அவரை தனது தனியார் மருத்துவமனையில் அரசு மருத்துவர் அபிநயா சேர்த்து கர்ப்பப்பை கட்டியை அகற்றாமல் அறுவை சிகிச்சை செய்ததாக கூறப்படுகிறது. ஆனாலும் சுந்தராம்பாளுக்கு வயிற்று வலி குறையாததால் அவருக்கு நிவாரண உதவியும் உரிய சிகிச்சையும் அளிக்க கோரி உறவினர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வயிறு கிழிக்கப்பட்டு அறுவை செய்யாமல் அறுபத்தி எட்டு நாள் நோயாளியாக அபிநயா பாபுவை கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசே, மருத்துவத்துறையை நடவடிக்கை எடு.
கரூர் மாவட்டம் குளித்தலை ஆற்று பாதுகாப்பு கோட்ட உதவி பொறியாளரிடம் வாக்குவாதம் செய்த நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. குளித்தலை அருகே தண்ணீர் பள்ளி பழைய நெடுஞ்சாலையில் காலி மனைகள் விற்பனை செய்யப்படுகிறது. இதற்காக பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள தடுப்புக்கரை மண் திட்டை உடைத்து மூன்று இடங்களில் பாதை அமைக்கப்பட்டது. இது தொடர்பான புகாரின் பேரில் மூன்று பாதைகளிலும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மண்ணை கொட்டினர். இது தொடர்பான காலிமனை விற்பனை செய்யும் நிறுவனத்தின் ஊழியர் ஒருவர் ஆற்று பாதுகாப்பு கோட்ட உதவி பொறியாளரிடம் வாக்குவாதம் செய்ததால் சலசலப்பு ஏற்பட்டது.
பர்மிஷன் வாங்கணும், அதே தான் செஞ்சிருந்தேன். இவங்க வந்து அத்துமீறி இந்த வேலையை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நீங்க லெட்டர் எழுதி கொடுங்க. லெட்டர் எழுதி கொடுங்க.
நான் லெட்டர் கொடுத்து ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன் மேம்.
எனக்கு எனக்கு கொடுங்க, இங்க கொடுங்க, இங்க கொடுங்க.
நான் கொடுத்தா எங்கள் ஓனர் வந்தாலும் தான் கொடுக்க முடியும்.
அது இதே பதில நீங்க அன்னைக்கு சொன்னீங்க.
ஏ, நான் வந்து ஒரு வேலைக்காரன் இருக்கும்போது நீங்கள் செஞ்ச தப்பு தாங்க. ஓனர்கிட்ட தாங்க நீங்கள் கேட்டுக்கணும்.
எனக்கு தெரியாதுங்க, நீங்க வேலைக்காரரா நீங்க ஓனரான்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
நான் வேலைக்காரன், ஒரு சாதாரண ஒரு வேலைக்காரன். நான் சாதாரண வேலைக்காரனை வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியும்?
அது எனக்கு எப்படிங்க தெரியும்? நீங்க ஓனர் வேலை, நீங்க உங்களுக்கும் உங்களுக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை.
நான் ஓனர் இல்லைங்களே.
ஓனர் வந்து பேச சொல்லுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.